ரம்யா வசுமதியை நெருங்கிட அவளுக்கு பின்னால் இருந்து ஒரு ஆண் குரல் ரம்யா என்றது. அவள் திரும்புகையில் அங்கே ஜெகன் புன்னகையுடன், பரவாயில்ல நீயே தூக்கிட்ட போல, இத நாம முன்னாடியே செஞ்சிருந்தா இவ்வளவு தூரம் குழப்பம் வந்திருக்காது. சரி, இந்த கத்திய அவ கையில அழுத்தி பிடிக்க வச்சு அவ கழுத்தை அவளே அறுத்துக்கிற மாதிரி செட் பண்ணிடலாம் என்றபடி ஜெகன் கையுறையுடன் ஒரு கத்தியை வசுமதியின் அருகே கொண்டு செல்ல யாரும் எதிர்பாராத சமயத்தில் அவனின் கையினை ஒரு துப்பாக்கி குண்டு துளைத்தது. ரம்யாவும் ஜெகனும் ஒன்றும் புரியாமல் திரும்பிட அங்கே தினேஷ், முகிலன், மகேந்திரன் மூவரும் நின்று கொண்டிருக்க ரம்யாவுக்கு மகேந்திரனை பார்த்ததும் மூச்சே நின்றுவிடும் போலிருந்தது. இதற்கு மேல் எதுவும் இல்லை என்று அவளின் புத்தியில் உரைக்க சட்டென ஜெகனின் கையிலிருந்து கீழே விழுந்த கத்தியை எடுத்து வசுமதியின் கழுத்தில் அவள் குத்த முற்பட அவளின் கரத்திலும் துப்பாக்கி குண்டு துளைத்தது. தன் கரத்தில் ரத்தம் வழிந்து கொண்டிருக்கும் போதும் தணியாத வெறியுடன் தன் காலால் வசுமதியை எட்டி உதைத்தவள் அவளின் கழுத்தை நெரிக்க முற்பட இந்த முறை ஓடிச் சென்று முகிலன் அவளை இழுத்து கீழே தள்ளிவிட்டான். அவளோ வெறி பிடித்தவள் போல், எனக்கு மகி வேணும், எல்லாத்துக்கும் இவதான் காரணம், மகி நான் தான் உன்னை முதல்ல லவ் பண்ணேன், மகி மகி என அவள் கத்திக்கொண்டு மகேந்திரனை கட்டி அணைத்துக் கொள்ள மகேந்திரனோ அவளை தன்னிடமிருந்து பிரிக்க முற்பட முகிலன் வசுமதியின் கைக்கட்டுகளை அவசரமாக அவிழ்த்து கொண்டிருந்தான். தினேஷ் உடனே ஜெகன் தப்பித்து விடாதவாறு அவனை பிடித்திருக்க வசுமதியின் விழிகளோ கண்ணீருடன் புலம்பி தவிக்கும் ரம்யாவை இரக்கமாக பார்த்து கொண்டிருக்க ரம்யாவின் கரங்கள் அவனை தன்னோடு அணைத்துக் கொண்டே இருந்தது. அவளை விலக்கியவன், Ramya, listen to me Ramya என சத்தமிட அவளோ அழுது கொண்டே மயங்கி சரிந்தாள். சிறிது நேரத்திற்கு முன்பு முகிலனின் வீட்டில் மகேந்திரன், மலர், வைதேகி, நிலா, மதி என அத்தனை பேரும் முகிலனின் நடவடிக்கை புரியாமல் குழம்பி நின்றிட உள்ளே நுழைந்த தினேஷ், முகில் நான் இன்னொரு முறை சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கணும் என்றதுமே மகேந்திரனோ தாழ முடியாத கோபத்துடன், டே வசுவை தேடணும்னு நான் இங்க கத்திக்கிட்டு இருக்கிறது உங்க காதுல விழலையா, என்னையாவது விடுங்கடா என அவன் எழுந்திருக்க முயல தினேஷ் உடனே, டேய் மகி கொஞ்சம் அமைதியாயிரு, இது எல்லாத்துக்கும் யாருன்னு காரணம் கண்டுபிடிச்சாச்சு, வசு அக்காவுக்கு எதுவும் ஆகாது என்றிட மகேந்திரனின் விழிகள் அதிர்ச்சியில் விரிந்திட அர்ஜுன், முகிலன், தினேஷ் மூவரும் வேகமாக சிசிடிவி அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். இவர்கள் சிசிடிவி அறையை நோக்கி நடக்கும் போதே மகேந்திரன், நிலா, மதி, மலர் ஆதிரனை தூக்கி வைத்துக் கொண்டு வைதேகி என அனைவரும் அவர்களை பின்தொடர்ந்து சென்றனர். மகேந்திரன் கட்டுக்குள் அடங்காத கோபத்துடன், டேய் தினேஷ், யாருடா இதுக்கெல்லாம் காரணம், கொஞ்சம் தெளிவா சொல்லுடா. தினேஷ் தன் கூரிய விழிகளை அனைவரின் மீதும் பதித்தபடி, வசு அக்காவை கடத்திட்டு போனவங்க யூஸ் பண்ண காரு பத்தின டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணத்தான் காலையில நானும் முகிலனும் போனோம். மதன், பிரதீப்புங்கிற 2 பேர் தான் ஃபேக் ஐடி கொடுத்து அந்த காரை வாங்கினாங்கன்னு தெரிஞ்சுது. அன்பார்ச்சுனேட்லி அவனுங்க 2 பேரையும் மலப்புலால வச்சு அந்த மெயின் கில்லர் கொன்னுட்டான். அதான் ஸ்டேஷன்ல இருந்து அவனுங்க காரை எடுத்துக்கிட்டு வெளியில வர ரூட் ஃபுல்லா செக் பண்ண ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்கும்னு அந்த ஏரியா ஃபுல்லா இருக்க சிசிடிவி கேமரா எல்லாம் செக் பண்ண ஆரம்பிச்சோம். அப்பதான் ஒரு முக்கியமான க்ளூ கிடைச்சது. பிரதீப் அண்ட் மதன் ரெண்டு பேரும் கார்ல போகும்போது இடையில ஒரு ஆள் அதே கார்ல ஏறினான். அவன் யாருன்னு விசாரிக்கும் போதுதான் அவன் பேர் ஜெகன்னு தெரிய வந்தது. இவன் ஒரு போலீஸ்காரன். அதெல்லாம் விட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம், அவன் வேற யாரும் இல்ல, ரம்யாவோட சொந்த அண்ணன். அதுக்கப்புறம் அவனோட பர்சனல் டிரான்சாக்ஷன், அவனோட கால்ஸ், டெபிட் கார்டு யூசேஜ் எல்லாம் செக் பண்ணி பார்த்ததுல அவன் மேல 80% சந்தேகம் ஊர்ஜிதம் ஆகியிருக்கு. மலர் உடனே, என்னது அந்த ஜெகன் ரம்யாவோட அண்ணனா? அப்ப அவளுக்கும் இதுல தொடர்பு இருக்கும்னு சொல்ல வரீங்களா? முகிலன் உடனே, ரம்யாவை எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும், அவதான் இதெல்லாம் செஞ்சிருப்பான்னு நான் சொல்லல, ஒருவேளை அதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம்ல. அப்போ வசு அக்கா இப்படி திடீர்னு வீட்டை விட்டு ஓடுனதுக்கும் ரம்யாவுக்கும் சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா முகில்? வசு அக்கா தானே ரம்யாவை அடிச்சுட்டு ஓடி இருக்காங்க, ரம்யா இங்கவே தானே இருந்ததா சொன்னீங்க. உங்களுக்கு செக்யூரிட்டி கால் பண்ணி வசு அக்கா ரம்யாவை அடிச்சுட்டு திடீர்னு வீட்டை விட்டு ஓடினதா தானே சொன்னாங்க. அப்போ அவங்க ஏன் ஓடி இருக்கணும்? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு முகில். தினேஷ் தன் நெற்றியை நீவியவனாய், நீ சொல்றது சரிதான் மலர். ஜெகன் ரம்யாவோட அண்ணங்கிறதுனால மட்டும் நாம ரம்யாவை சந்தேகப்பட முடியாது. அதே நேரம் சந்தேகப்படாம இருக்கவும் முடியாது. ஜெகன் மேல சந்தேகம் வந்த அடுத்த செகண்டே நான் ஜெகன் ரம்யா ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ண ஆள் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல இதுக்கும் ரம்யாவுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா, இதுக்கு பின்னாடி ஜெகன் மட்டும்தான் இருக்கானான்னு தெரிஞ்சிடும் என அவன் பேசிக்கொண்டு இருக்கும் போதே தினேஷின் போன் சிணுங்கியது. அவன் அழைப்பை ஏற்று அதில் காதில் வைத்ததுமே மறுமுனையில் தினேஷின் அசிஸ்டன்டில் ஒருவன், தினேஷ், அந்த ரம்யா VR கன்ஸ்ட்ரக்ஷனோட டிராப் ஆன ஒரு பில்டிங்குள்ள போனாடா. அடுத்து கொஞ்ச நிமிஷத்துல வசு மேடம் அதே பில்டிங்குள்ள அழுதுகிட்டே போறாங்கடா. நான் மேடமை உள்ள போகாம தடுக்கவா? தினேஷ் உடனே, நோ, அவசரப்படாத, இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்களான்னு முழுசா நமக்கு தெரியணும். சோ நீ அவங்கள ஃபுல்லா வாட்ச் பண்ணு. வசு அக்காவுக்கு மட்டும் எதுவும் ஆயிடக்கூடாது. முடிஞ்சா video evidence or audio record ஏதாவது நமக்கு கிடைக்கிற மாதிரி பாத்துக்க. நீ உடனே எனக்கு அந்த லொகேஷனை ஷேர் பண்ணு. இன்னும் 10 நிமிஷத்துல நாங்க அங்க இருப்போம் என்றவன் இணைப்பை துண்டித்தான். ரம்யாவை பார்க்க தான் வசு அக்கா போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு எதையும் எக்ஸ்பிளைன் பண்ண டைம் இல்ல. மகி, முகி, நீங்க 2 பேரும் என் கூட வாங்க. அர்ஜுன், நீ இங்கவே இவங்களுக்கு பாதுகாப்பா இரு என்றவன் தன் நண்பர்களுடன் அவசரமாக வசு மற்றும் ரம்யா இருக்கும் இடத்திற்கு விரைந்தனர். தற்போது ரம்யா மயங்கி மகேந்திரனின் மீது சரிந்திட அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லவும் ஜெகனை காவல்துறையில் ஒப்படைக்கவும் முடிவு செய்தனர். வசுமதி அழுத விழிகளுடன் மகேந்திரனை ஏக்கமாக பார்த்திட அவனோ தன் தலையை வா என்பது போல் அசைத்ததும் அவள் ஓடிச் சென்று அவன் மார்பிலே சாய்ந்து கொண்டு அழ ஆரம்பித்தாள்.
சாரிங்க, நான் இப்படி தனியா வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது. வசு விசும்பலுடன் அழுதிட அவளின் தலையை மென்மையாக வருடியவன் அவளுக்கு பதில் ஏதும் அளித்திடவில்லை. ஆதரன் கழுத்துல கைய வச்சு கடத்தினா மாதிரி ஒரு போட்டோ வாட்ஸ்அப்ல வந்தது. அவன் உயிரோட வேணும்னா இந்த இடத்துக்கு வர சொல்லி போன் வந்தது. எனக்கு பதட்டத்துல என்ன செய்யறதுனே தெரிலங்க. நம்ம வீடு பூந்து பிள்ளைய கடத்திருக்கான்னா கண்டிப்பா என்ன வேணும்னாலும் செய்வான்னு பயந்து ரொம்ப பயந்துட்டேன். அதான் உங்க யார்கிட்டயும் சொல்லாம என தயங்கி தயங்கி வாய்விட்டு அழுக ஆரம்பித்தவளை மகேந்திரன் தன் மார்போடு அணைந்து கொண்டபடி, சரி it's okay விடுமா, அதான் உனக்கும் நம்ம பையனுக்கும் எதுவும் ஆகலல்ல, நீ ரிலாக்ஸா இருடா. இல்லைங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், முட்டாள்தனமா நடந்துகிட்டேன், நான் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாதவ நான் என அவள் மூச்சு விட சிரமப்பட்டவாறே மீண்டும் மீண்டும் அழுதிட ஆரம்பித்தாள். கணவன் மனைவிக்குள் இடையில் தான் வேண்டாம் என கண்டும் காணாமல் இருந்த தினேஷ் மற்றும் முகிலனால் அதற்கு மேலும் அமைதி காக்க இயலவில்லை. தினேஷ் உடனே சத்தமாக, அக்கா அழுகாம வா, அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னதும் நீ பதறி என்ன செய்யறதுன்னு தெரியாம ஓடி வந்திருக்க, இதுல உன் மேல எதுவும் தப்பு இல்ல, நீ கில்ட்டியா ஃபீல் பண்ணாதக்கா. முகிலனும், ஆமாக்கா அழுகாத, நீ அழறதுனால எதுவுமே மாறாது, ஒண்ணுமே இல்ல, அதான் நாங்க சரியான நேரத்துக்கு வந்துட்டோம்ல. இவர்கள் மூவரின் கவனம் வசுமதியின் மீதிருக்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட நினைத்திட்ட ஜெகன் சட்டென தினேஷின் நெஞ்சில் ஓங்கி உதைத்து ஓடிட முயல தினேஷ் நிலையிழந்து மகேந்திரனின் மீது சரிந்தான். திடீரென நடந்த இந்த கலேபரத்தில் வசுமதியின் கால் இடறி அவளோ தன்னவனுடன் இணைந்து கீழே விழுந்து மயக்கமடைந்தாள். அதற்குள் சுதாரித்துக் கொண்ட முகிலனும் உடனிருந்த தினேஷின் அசிஸ்டன்ஸ் இருவரும் ஜெகனை இழுத்து பிடித்திருந்தனர். மயங்கி சரிந்திருந்த வசுமதியை மகேந்திரன் தன் கரங்களில் ஏந்தி கொள்ள ரம்யாவை முகிலன் தூக்கி கொண்டான். சிறிது நேரத்திலே அந்த இடத்தினை வந்தடைந்த காவல்துறையினரிடம் ஜெகன் மற்றும் ரம்யாவையும் அவர்கள் குறித்த ஆதாரங்களையும் ஒப்புவித்தவர்கள் வசுவுடன் குளோபல் மருத்துவமனையை அடைந்தனர். குளோபல் மருத்துவமனை மேல்தளம். பலவித மருத்துவ உபகரணங்களுடன் கூடிய நவீன வசதிகள் அடங்கிய அந்த அறையில் வசுமதி கண்கள் மூடிய நிலையில் படுத்திருந்தாள். அவள் மயக்கமடைந்து 3 மணி நேரம் ஆகிறது. இன்னும் அவள் கண் விழிக்கவில்லை. அந்த அறைக்கு வெளியே கவலையுடன் மலர், முகிலன், வைதேகி, மகேந்திரன், தினேஷ், மதி, நிலா என அனைவரும் கவலையுடன் காத்து கிடந்தனர். வசுமதியை பரிசோதித்து விட்டு வெளியே வந்த மருத்துவர் தேவியுடன் அர்ஜுன் ஏதோ தீவிரமாக பேசிக்கொண்டே வந்தான். இருவரையும் பார்த்ததும் அவசரமாக நெருங்கிய மொத்த குடும்பமும் அவர்களின் பதிலுக்காக காத்திருக்க முகிலன் அவசரமாக, டே அர்ஜுன், அக்காவுக்கு சாதாரண மயக்கம் தானே சொன்னேன், ஏண்டா இன்னும் அவங்க கண்ணு முழிக்கல? மகேந்திரன், என்னாச்சு அர்ஜுன், அக்கா எப்படா பேசுவா? நிலா, எல்லாரும் கேக்குறாங்கல்ல, ஏதாவது பேசுங்க, ஏன் அர்ஜுன் எதுவுமே பேச மாட்டீங்க? அர்ஜுனுக்கு எப்படி நிலைமையை சொல்வது என்று சுத்தமாக புரியவில்லை. ஆரம்பத்தில் தடுமாறியவன் பின் ஒருவித தைரியத்துடன், வசு அக்கா கோமாவுக்கு போயிட்டாங்கடா, எப்ப கண்ணு முழிப்பாங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. 10 மணி நேரம் ஆகலாம், 10 நாள் ஆகலாம், ஏன் 10 மாசம் கூட ஆகலாம், இன்ஃபேக்ட் 10 வருஷம் கூட ஆக வாய்ப்பு இருக்கு. திக்கி திணறி ஒரு வழியாக அவன் முடித்ததும் தினேஷ், முகி, மகி மூவரின் முகமும் உணர்ச்சிகள் அற்று போனது.
முகிலனின் கரத்தினை ஆதரவாக பிடித்தபடி மலர் நெருங்கிட மகேந்திரனின் தோளில் தட்டி கொடுத்தபடி அர்ஜுன் நின்று கொண்டிருந்தான். பாவம் தினேஷ் தான் அங்கே நிற்கக்கூட இயலாமல் சற்று தள்ளி நின்றிட அவனை மதியின் விழிகள் இரக்கமாக பார்க்க ஆரம்பித்தது. வைதேகியின் விழிகள் கண்ணீரை தேக்கி வைத்துக் கொண்டிருந்தது. அங்கிருக்கும் எவருமே ஒருவர் மற்றவருடன் பேசிக்கொள்ளவில்லை. அடுத்தடுத்து வந்த 2 நாட்களும் இப்படியேதான் கழிந்தன. எவருக்குமே முகத்தில் துளி அளவு கூட சிரிப்பு இல்லை. அர்ஜுன் தான் சிரமப்பட்டு மதி, நிலா, மலர், வைதேகி மூவரையும் பாதுகாப்பாக வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். தாயின் மடி தேடி அழுதிடும் ஆதிரனை பெண்கள் நால்வரும் மாறி மாறி எவ்வளவு சமாதானம் செய்து வைத்துக் கொண்டிருந்தாலும் அவனோ அன்னையின் மடி தேடி அடிக்கடி அழுது கொண்டே இருந்தான். டேய் பிளீஸ் பிராக்டிக்கலா புரிஞ்சுக்கங்கடா. நீங்க 3 பேரும் இப்படியே இருக்கிறதுனால மட்டும் அவங்க சரியாயிடுவாங்களா? திடீர்னு அவங்க சரியாகிட்டா நீங்க இப்படி இருக்கிறத பார்த்தா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. பிளீஸ்டா, தயவு செஞ்சு நார்மலாகுங்கடா. முகிலா, உனக்கு ஆபீஸ்ல எக்கச்சக்க வேலை இருக்கும், அதெல்லாம் போய் பாருடா. அர்ஜுன், எவ்வளவு தூரம் சமாதானம் செஞ்சோம். மூவரும் அந்த மருத்துவமனையிலேயே தான் தவம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆதிரனை காட்டியாவது அவர்கள் இயல்பாக நினைத்து அவர்கள் மூவரையும் அரைகுறையாக சாப்பிட படுக்கவே மலர் படாத பட்டாள். அவர்கள் மூவருக்காக மேல்தளத்தில் அர்ஜுன் தனியாக ஒரு அறையை ஒதுக்கியிருந்தான். வழக்கம் போல தனது ரொட்டீன் ரவுண்ட்ஸை முடித்துவிட்டு வசுமதியை அன்று மாலையும் பார்க்க அர்ஜுன் வந்து கொண்டிருந்தான். வெள்ளை கோட் மற்றும் ஸ்டெத் சகிதம் உள்ளே நுழைந்த அர்ஜுனை வழிமறித்து நின்ற நிலா புரியாத விழிகளுடன், ஏ வழியை விடு, எதுக்கு இப்படி குறுக்க நிக்கிற? வசு அக்காவுக்கு எப்ப சரியாகும்? இங்க பாரு நிலா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, கோமால இருக்க பேஷண்ட்டு இப்பதான் சரியாவாங்க அப்பதான் சரியாவாங்கன்னு நம்ம எந்த டைமும் சொல்ல முடியாதுமா. இல்ல எனக்கு இது சுத்தமா பிடிக்கல, எல்லாரும் எப்ப பார்த்தாலும் முகத்தை சோகமா வச்சிட்டு இருக்காங்க, பிளீஸ் ஏதாவது செய்யுங்க, எப்படியாவது வசு அக்காவை பேச வைங்க. குழந்தைத்தனமான அவள் விழிகளை வைத்து கெஞ்சும் தோரணையில் கேட்கவும் அவளின் முகத்தை விட்டு அர்ஜுனால் விழிகளை திருப்பிட இயலவில்லை. அவளின் சோகம் கொஞ்சம் ஏக்கம் கொண்ட விழிகள் அவனின் மனதை பிசைந்திட என்ன நினைத்தானோ சட்டென அவளின் தலையை மெதுவாக வருடியபடி, கண்டிப்பா வசு அக்கா கண் முழிச்சிடுவாங்க, நீ இப்படி சோகமா முகத்தை வைக்காம சாமி கிட்ட ப்ரே பண்ணிக்கோ. உண்மையில் அதற்கான சாத்தியக்கூறுகள் வெறும் 1% என்பதை அறிந்த அவனின் மருத்துவ மூளை அவளின் புன்னகைக்காக ஏனோ பொய் சொல்லியது. அவன் அப்படி சொல்லியதுமே தன் விழிகளை ஆச்சரியமாக திறந்தவள் கண்களை உருட்டி, சீரியஸ்லி அவங்களுக்கு சீக்கிரம் சரியாயிடுமா? கண்டிப்பா சீக்கிரம் சரியாயிடும். அப்புறம் ஏன் முகி மாமா, மகி அண்ணா, அந்த வளர்ந்துகிட்ட தினேஷ் எல்லாரும் இப்படி இருக்காங்க? மலர் அக்கா சரியாவே சாப்பிட மாட்டா தெரியுமா? டெய்லியும் கோயிலுக்கு போறா, ஏதாவது ஒரு விரதம் எடுக்கிறா. எங்க அம்மா எப்பவும் அழுதுட்டே இருக்காங்க. மதி அதுக்கு மேல அவளாவது எப்பவும் என்கிட்ட பேசிட்டு இருப்பா. இப்ப எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கா. நிலாவுக்கும் அர்ஜுனுக்கும் வயது வித்தியாசம் 7க்கு மேல் இருக்கும். அவனின் பக்குவத்தை ஒப்பிடுகையில் நிலா ஒரு குழந்தையாகத்தான் அவன் கண்களுக்கு தெரிந்தாள். சொல்ல போனால் மலர், மதி இருவரும் கூட அர்ஜுனை விட இளையவர்கள்தான். அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தின் மகிழ்வை தற்காலிகமாக மீட்டு கொண்டு வருவதற்கென சிறிய பொய் ஒன்றினை சொல்ல அவனின் மனம் எண்ணியது.
நிலா தன் மனக்கவலைகளை அவனிடம் புலம்பிக் கொண்டிருக்கையில் அவளையே குறுகுறு என உற்று பார்த்தவன் ஒரு இளநகையிடம், ஏய் லொட லொட கிழவி, என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு, அப்புறம் பின்னாடி நடக்க போறதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை. அவனின் மனம் புரியாதவள், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? இப்பதான் நிறைய டெக்னாலஜி வந்துருச்சுல, ஏதாவது செஞ்சு சீக்கிரம் அவங்கள சரி பண்ணுங்க. அவள் தன் உதட்டை பிதுக்கி ஒரு சிறு முறைப்புடன் கூறிட அவனோ தன் ட்ரேட்மார்க் புன்னகையுடன், என் எஜமானி அம்மா ஆர்டர் போட்டீங்கல்ல, நான் செஞ்சுதானே ஆகணும், ஸோ don't worry, சீக்கிரம் அவங்கள சரி பண்ணிடலாம் என்று விஷமமாக உரைத்துவிட்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தான். நிலாவின் மூளையிலோ அவன் எப்படியாவது வசுமதியை குணப்படுத்தப் போகிறான் என்பது மட்டும்தான் புரிந்ததை தவிர அவளுக்கு அவன் தனக்கு எஜமானி என்றுரைத்தது பதிந்திடவில்லை. வழக்கம் போலவே தினேஷ், மகி, முகி மூவரும் வசுமதியை வைத்திருந்த அறைக்கு வெளியே அமர்ந்திருக்க அவர்கள் மூவரையும் நோக்கி சென்றவன், அக்காவை இன்னைக்கு டிஸ்சார்ஜ் செஞ்சிடலாம் என்றிட மூவரும் ஒன்றும் புரியாமல் அவனை ஏறிட்டனர். அர்ஜுன் தீர்க்கமான பார்வையுடன், அவங்கள வீட்டுல வச்சு பாத்துக்கிறதா அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட். 3 பேரும் இப்படி கப்பல் கவுந்த மாதிரி இருக்காம நான் சொல்றத கவனமா கேட்டுக்கங்க. அவங்கள வெறும் மெடிசின்ஸ் மட்டும்தான் குணப்படுத்த முடியாங்கிறது சுத்த முட்டாள்தனம். என்ன கேட்டா அவங்க 3 பேருக்கும் அவங்க திரும்பி பழைய நிலைமைக்கு வருவாங்கன்ற நம்பிக்கையே இல்லைன்னு தோணுது. அதனாலதான் 3 பேரும் ஏதோ அவங்க செத்து போன மாதிரி பிஹேவ் பண்றீங்க என்றதும் தான் தாமதம். தினேஷ் சட்டென அர்ஜுனின் கழுத்தை பிடித்திட அவனின் கையை உதறியவன் மூவரையும் முறைத்தபடி, என்னங்கடா உண்மை சொன்னா கோவம் வருதா? அவங்க மீண்டு வருவாங்கன்னு நம்பிக்கை இருந்தா நீங்க இப்படித்தான் இருப்பீங்களா? அவங்க ரொம்ப ஆசைப்பட்டது முகில் மலர் 2 பேருக்கும் கல்யாணம் பண்றதுக்கு, அதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கலாம். தினேஷுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு கூட தான் அவங்க நினைச்சாங்க, அதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்துருக்கலாம். இதெல்லாம் விடுங்க, அவங்க கிட்ட டெய்லி ஏதாவது போய் பேசுறீங்களாடா? எதுவும் செய்யறது இல்ல. ஏண்டா முகில், உன்னை நம்பி வந்த குடும்பத்தோட நிலைமையை நினைச்சு பாத்தியாடா? 4 பேரும் பொண்ணுங்க, அவங்க சரியா சாப்பிட்றாங்களா தூங்குறாங்களா ஏதாவது தெரியுமாடா உனக்கு? உன் மகி, ஏ மகி, உன் பொண்டாட்டி பத்தி மட்டும் யோசிக்கிறியே, உன் மகன் ஆதிரன் அவன் கண்ணுக்கு தெரியலையாடா? முதல்ல ஏதோ சாவு வீட்டுல இருக்க மாதிரி நடந்துக்கிறத சாதாரணமா இருக்க பாருங்க. வசு அக்காவுக்கு வீட்டுக்கு கூட்டு போய் அவங்க உங்க கூட நார்மலா இருந்தா எப்படி நடந்துப்பீங்களோ அதே மாதிரி பிஹேவ் பண்ணுங்க. அவங்கள ஒரு கோமா பேஷண்ட் மாதிரி பார்க்காம ஜஸ்ட் நார்மலா பிஹேவ் பண்ணுங்க. இதுக்கு மேலே இப்படிதான் இருப்பீங்கன்னா உங்க இஷ்டம். அவங்க திடீர்னு ஒரு நாள் கண் முழிச்சு பார்க்கும்போது 3 பேரும் இப்படி தாடி வளர்த்துக்கிட்டு சாமியார் மாதிரி இருங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், பாரிஸ்ல இருந்து ஒரு நியூரோ ஸ்பெஷலிஸ்ட் வரவழைச்சிருக்கேன். அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்த கேஸ் எல்லாமே 100% சக்சஸ் தான் என போற போக்கில் ஒரு பொய்யையும் போட்டுவிட்டு சத்தமில்லாமல் அங்கிருந்து நகர்ந்திருந்தான். இதுவரை அங்கு நடந்தவைகளை பார்த்து கொண்டு நின்றிருந்த நிலாவின் இதழோரம் சிறு புன்னகை நெளிந்திட 3 நாட்களாக தவம் புரிந்திருந்த மகி, முகி, தினேஷ் மற்ற மும்முனிகளும் ஒரு வழியாக தவம் கலைந்து நிகழ்வுலவுக்கு வந்தனர். அர்ஜுன் பேசிச் சென்ற பிறகு மூவருக்கும் ஓரளவு தெளிவு பிறந்திருந்தது. அர்ஜுன் சொல்லியது போலவே அன்றைய தினமே வசுமதியை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு அழைத்து வர முடிவு பண்ண. முன்பை போல அமைதியாக சோகமாக இல்லாமல் மூவரின் முகத்திலும் புன்னகை. அக்கா, நாம வீட்டுக்கு போறோம். புன்னகையுடன் வசுமதியை வீல் சேரில் உட்கார வைத்தான் முகி.
அவனை ஒட்டினார் போல் அமர்ந்த மகேந்திரன், வசுமா, அந்த ரம்யா ஒண்ணுமே தெரியாத அப்பாவை மாதிரி இருந்துட்டு எவ்வளவு வேலை பார்த்திருக்கா பாரேன். தினேஷ் உடனே, உங்க பக்கத்துல இருந்துட்டு உங்களை ஒன் சைடா ரூட் விட்டுட்டு இருந்திருக்கா, உங்களுக்கு அதுவே தெரியல, இப்ப மட்டும் பேசுங்க என நக்கல் அடித்தான். கார் வீடு சென்று சேரும் வரை ஆளுக்கு ஒரு விஷயங்களை சிரித்து கொண்டே இயல்பாக பேசியபடியே வர ஒரு வழியாக கார் வீட்டு வாசலை வந்தடைந்தது. அவளை முன்பொரு முறை தூக்கியது போலவே காரிலிருந்து இறக்கி தன் கரங்களில் ஏந்தி கொண்ட மகேந்திரன், டேய் முகி, சீக்கிரம் மலர ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வர சொல்லு என சத்தமிட்டான். முகிலன் கூறுவதற்கு அவசியம் இல்லாதது போல் மலர் ஆரத்தி தட்டுடன் தயாராக நின்றிட அவளுடனே வைதேகி, மகி, மதி ஆதிரனை கையில் ஏந்தி நிலா மூவரும் நின்றிட மகேந்திரன் மற்றும் பசுவை மலர் ஆரத்தி எடுத்து உள்ளே வரவேற்றாள். நிலாவின் விழிகள் இவர்களுடன் அர்ஜுன் வருகின்றனவா என நோட்டமிட மதியின் விழிகள் வழக்கம் போல தினேஷிடம் சென்றது. இந்த முறை தினேஷின் விழிகளும் மதியை கவனிக்க அவள் சட்டென தன் கண்களை திருப்பிக் கொண்டாள். அவளின் விழிகள் தன்னை அவ்வப்போது நோட்டமிடுவதை கண்டும் காணாமல் இருந்தவன் தற்சமயம் அவளின் கள்ளத்தனத்தை கண்டு எழுந்த சிரிப்பை இதழுக்குள் புதைத்துக் கொண்டான். அடுத்தடுத்து வந்த நாட்களில் வசுமதியை அங்கிருக்கும் எவருமே ஒரு நோயாளியாகவே பார்க்கவில்லை. அவள் வழக்கமாக நடமாடினால் எப்படி நடந்து கொள்வார்களோ அதே போல்தான் இருந்தனர். தூக்கம் நேரம் தவிர்த்து இயன்றவரை அனைவரும் ஒன்றாகவே இருக்க முயன்றனர். வசுமதியை வீட்டுக்கு அழைத்து வந்து ஏறத்தாழ ஒரு வாரம் கடந்திருந்தது. கண்கள் திறந்த நிலையில் ஒரே இடத்தை நிலையாக பார்த்து கொண்டிருந்த வீல் சேரில் வசுமதி அமர்ந்திருந்தாள். அவளுக்கு அருகே அமர்ந்து ஆதிரனை வசுமதியிடம் காட்டி விளையாடி கொண்டிருந்தான் மகேந்திரன். தன் பிஞ்சு குழந்தையின் கரம் பட்டதும் பெண்ணவளின் உள்ளுக்குள் ஏற்பட்ட மாற்றம் அவள் விழிவழி கண்ணீராய் கசிய ஆரம்பித்து இமைக்குடைகளை லேசாக இசைக்கச் செய்தது. ஆதிரனின் மழலை சத்தங்களை உணர்ந்த அவளின் செவி பெண்ணவளை அந்த ஓசைகளை கிரகிக்கச் செய்து மூளைக்கு செய்தி அனுப்பியது போல் இருந்தது அவளின் சிறு அசைவுகள். மகேந்திரன் குரல் கேட்டு அவசரமாக ஓடி வந்தவர்களுக்கு அவளின் கண்களிலிருந்து வழிந்து காய்ந்து போன கண்ணீரின் தடம் தவிர்த்து வேறெதுவும் தெரிந்திடவில்லை. ஆம், அவளின் விழி அசைவு, விரல் அசைவு அத்தனையும் ஓரிரு நொடிகள் மட்டும்தான் இருந்தன. வசுமதியை பரிசோதனை செய்த மருத்துவர் முன்பை விட அவளின் நிலை நன்றாக இருப்பதாகவும் எப்போது வேண்டுமானாலும் அவளுக்கு சுயநினைவு திரும்பலாம் என்றும் கூறிவிட்டு சென்றிருந்தார். முகிலனின் கரத்தை தன் கரத்துக்குள் அழுத்தி பிடித்தபடியே மொட்டை மாடியில் அமர்ந்து அவனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் மலர். இருவருக்கும் இடையே நிசப்தம். மலர் எதுவும் பேசவில்லை என்பதை விட எதுவும் பேச விரும்பவில்லை என்பதே உண்மை. இந்த ஒரு வாரத்தில் அவள் அவனிடம் ஒரு முறை கூட ஆறுதலாக வாய்வழி சொல்லவில்லை. அதிகபட்சமாக இதே போல் கையை பிடித்துக் கொண்டு அமர்ந்து அவனின் முகத்தையே பார்த்திருப்பாள். அவனும் இதுவே போதும் என்பது போல் அவளின் நெற்றியில் குட்டியாய் ஒரு முத்தமிட்டுவிட்டு now I am okay என்று புன்னகையுடன் நகர்ந்து செல்வான். எல்லாம் சரியாகிடும் என்றவள் அவனின் தோளுக்கு இணையாக ஒட்டினாற் போல் நெருங்கி நிற்க அவளை தன் தோளோடு சாய்த்து கொண்டவன் என்றான். பெண்ணவள் கேட்கலாமா வேண்டாமா என்ற யோசனையுடன் தயங்கியபடியே முகில் என்றழைக்க அவளை நோக்கியவன் சொல்லுடா என்றான். அந்த ரம்யா ஜெகன் ரெண்டு பேரும் திரும்ப வரமாட்டாங்க தானே என்று சிறிதளவு பயத்துடன் கேட்பவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டவன், அவங்க திரும்ப எப்பவும் வரமாட்டாங்க, நீ அதெல்லாம் யோசிச்சு பயப்படாத, அவனின் மார்பிலிருந்து சட்டென பாம்பு போல தன் தலையை நிமிர்த்தி அவனின் முகத்தை பார்த்தபடி, திரும்ப எப்பவும் வரமாட்டாங்கன்னா நீங்க அவங்கள என விழியை, சட்டப்படி அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அந்த தண்டனை சரியா கிடைக்கும். நான் அவங்கள கொலையெல்லாம் செய்யல. ரம்யாவுக்கு ஸ்பெஷல் சைக்காலஜி கவுன்சிலிங் கொடுக்க சொல்லியிருக்கேன். மீண்டும் நிம்மதியுடன் தன் மார்பில் புதைந்து கொண்டவளை தன்னோடு அணைத்து கொண்டான். நிலாவும் மதியும் நெளிவதை பார்த்ததும் அதற்கு மேலும் பொறுமையாக இல்லாமல் நிலாவின் அருகில் அர்ஜுனும் மதியின் அருகில் தினேஷும் வந்து நின்றனர். தினேஷ் ஒருவித தயக்கத்துடன், அம்மா உங்களுக்கு கண்டிப்பா இது ஷாக்கிங்கா இருக்கும்னு எனக்கு தெரியும். அண்ட் சாரி மலர், எனக்கு நீங்க மதிய கல்யாணம் செஞ்சு வச்சா நிச்சயம் அவளை நான் நல்லபடியா பார்த்துப்பேன். அர்ஜுன் உடனே, எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, இதை நீங்க எல்லாரும் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. எனக்கு நிலாவை ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு தான் நான் அவகிட்ட என் மனசுல உள்ளதையும் சொன்னேன். எனக்கு நிலாவை தருவீங்களா? வைதேகிக்கு என்ன பதில் சொல்வது என்று சுத்தமாக தெரிந்திடவில்லை. தயங்கியபடியே மலரை நோட்டமிட்ட மலர், எனக்கு தங்கச்சிங்க சந்தோஷம்தாம்மா முக்கியம். தினேஷ் அர்ஜுன் ரெண்டு பேரும் ஏதோ தெரியாத ஆளுங்கல்ல. முகிலன் உடனே, சாரி அத்தை, எனக்கு இந்த விஷயம் கொஞ்சம் முன்னாடியே தெரியும். இருந்தாலும் உங்க பொண்ணுங்களே உங்ககிட்ட சொல்றதுதான் முறையா இருக்கும் தான் நான் இதை பத்தி தெரிஞ்சும் உங்ககிட்ட அதுவும் எதுவும் சொல்லல. அர்ஜுன் தினேஷ் ரெண்டு பேருக்கும் நான் கேரண்டி. அவங்க ரெண்டு பேருமே நிச்சயம் மதி நிலா ரெண்டு பேரையும் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பாங்கன்னு எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு. உண்மையில் இதை பற்றி முதன் முதலில் கேட்டதும் வைதேகிக்கு இதை எப்படி எடுத்துக்கொள்வது என தெரியவில்லை. மகள்களின் மீது கோபம் என்பதெல்லாம் இல்லை. இருப்பினும் தன் மகள்கள் காதலிக்கெல்லாம் மாட்டார்கள் என எல்லா 70களில் பிறந்த பெற்றோரையும் போல இவளுக்கும் இருந்த சிறு கர்வம் அடங்கி போனது. காதலை தவறாக நினைப்பவள் இல்லை அவள். ஆழ்ந்த யோசனையுடன் தினேஷையும் அர்ஜுனையும் அவள் நோக்கிட இருவரையும் கவனித்த வரையில் அவர்கள் இருவரும் தனக்கு மூத்த மருமகனாய் வரவிருக்கும் முகிலனிடம் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதையும் ஆண்கள் நால்வரின் ஒற்றுமை பற்றியும் வசுமதியை தன் சொந்த சகோதரியாக நினைத்து பாசம் வைத்த தினேஷ் பற்றியும் யோசித்தவளுக்கு அவர்களை நிராகரித்திட காரணம் ஏதும் இருந்திடவில்லை. வைதேகி ஏதோ பேச வாயெடுத்த தருணத்தில் சட்டென வீல் சேரில் இருந்த வசுமதி இருக்கையிலிருந்து எழ முற்பட்டு மயங்கி கீழே விழுந்தாள். ஒட்டுமொத்த குடும்பத்தின் கவனமும் வசுமதியின் புறம் திரும்பிட மகேந்திரன் பதற்றத்துடன் வசுமா என கத்திக்கொண்டே அவளை கையில் ஏந்திட, மாமா அக்காவை காரு கொண்டு வாங்க, ஹாஸ்பிட்டல் போலாம் என்றபடி முகிலன் வேகமாக வாயிலுக்கு ஓடிட தினேஷும் அர்ஜுனும் அவர்களுடனே வெளியே ஓடினர். மலர், நிலா, மதி மற்றும் ஆதிரனை கையில் ஏந்தி கொண்டு வைதேகி என அனைவரும் வெளியில் ஓடிட முகிலன் அர்ஜுன் வசுமதியுடன் மகேந்திரனும் ஒரு காரில் ஏறிட அடுத்த காரில் மலர், நிலா, மதி, வைதேகி, ஆதிரன் என மற்றவர்களை அழைத்து கொண்டு தினேஷ் மற்றொரு காரில் மருத்துவமனைக்கு புறப்பட்டான். அனைவரும் பதற்றத்துடனே மருத்துவமனைக்குள் நுழைந்திட வசுமதியை ஸ்ட்ரெச்சரில் வைத்து அவசர பிரிவுக்குள் மருத்துவமனை ஊழியர்கள் கொண்டு சென்றனர். அரை மணி நேரம் கழிந்திருக்கும். வசுமதியை வழக்கமாக பரிசோதிக்கும் மருத்துவர் தேவி அறைக்குள்ளிருந்து வெளியே வர அவரின் இதழில் புன்னகை தவழ்ந்தது. அவரையே அனைவரும் உற்று நோக்கிட, இங்க மகி யாரு என்றிட அவசரமாக மகேந்திரன் ஓடிவர, உங்க ஒய்ஃப் உங்ககிட்ட பேசணுமா என்றதும் தான் தாமதம். மகேந்திரன் அழுகையும் புன்னகையுமாக அறைக்குள் நுழைந்தான். டாக்டர், என் அக்கா அவங்க குணமாயிட்டாங்களா? முகிலன் உணர்ச்சி வசத்துடன் கேட்க மருத்துவர் she is perfectly alright என்றார். மருத்துவரின் பதிலை கேட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் மகிழ்ச்சியில் திளைத்திட அவரோ, இவ்வளோ பேரும் ஒன்னா போகாதீங்க, ஒவ்வொருத்தரா போய் பாருங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார். உள்ளே பெட்டில் படுத்திருந்த வசுமதியின் அருகே ஓடிச் சென்ற மகி கண்ணீருடன் அவளில் கையை கோர்த்து பிடித்திட அவள் ஆனந்த கண்ணீருடன், சாரி மகி, அன்னிக்கும் நீங்க சொன்னதை கேட்காம நான் காரை எடுத்து மலர் வீட்டுக்கு போயிட்டேன். இப்பவும் ஆதிரனுக்காக அவசரப்பட்டு உங்களை தவிக்க விட்டு போயிட்டேன். எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். சாரி மகி. உனக்கு பழசெல்லாம் என புன்னகையுடன் அவளின் கரத்தில் முத்தமிட்டவன், உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சாடா என்றிட அவளும் ம் என தலையசைத்தாள். சாரி மகி. அதெல்லாம் சொல்லாதம்மா, நீ திரும்ப இப்படி என்கிட்ட வந்ததே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேம்மா. நான் ஆதிரனை பார்க்கணும். முகில் தினேஷ் எங்க? அவள் கேட்க, இதோ வர சொல்றேம்மா என்றபடி வெளியே ஓடி வந்தவன் முகிலையும் தினேஷையும் ஆதிரனுடன் அனுப்பி வைத்தான். இருவரும் உள்ளே நுழைந்ததும் ஆளுக்கு ஒரு பரம் வசுமதியின் கரத்தை பிடித்திட அவள் மெதுவாக எழுந்து பெட்டில் அமர்ந்தாள். அக்கா! கண்ணீருடன் கலந்த விசும்பலுடன் இருவரின் குரலும் ஒலித்தது. இருவரையும் மாறி மாறி பார்த்தவள், குழந்தை மாறி அழாதீங்கடா, அதான் அக்கா வந்துட்டேன்ல என்று தினேஷின் கரத்திலிருந்து தன் குழந்தையை வாங்கி ஆதிரனின் கன்னத்தில் முத்தமிட்டாள். அக்கா, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல. முகில், தினேஷ் சாரிடா. வசுமதி உண்மையான கவலையுடன் உரைத்திட இருவரும் புன்னகையுடன், அதெல்லாம் இல்ல, உனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துதா மாமா சொன்னாரு, உண்மையாவா? சிரிப்போடு உரைத்தவளின் கண்களில் லேசாக கண்ணீர் துளி கசிந்து கொண்டுதான் இருந்தது. அடுத்தடுத்து ஒவ்வொருவராக உள்ளே நுழைந்து வசுமதியை பார்த்து பேசிட ஒட்டுமொத்த குடும்பமும் வசுமதிக்கு குணமானதில் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தது. வசுமதியின் கரத்தை பற்றி கொண்டு மகேந்திரன் ஆதிரனை கையில் ஏந்திட தினேஷ் மதியின் அருகிலும், அர்ஜுன் நிலாவின் அருகிலும், முகிலன் மலரின் அருகிலும் ஜோடியாக புன்னகையுடன் இருப்பதை பார்த்த வைதேகியின் இதழிலும் புன்னகை தவழ்ந்து கிடந்தது. ஒரு மாதத்திற்கு பிறகு வர்ண தோரங்கள் நிரம்பி வழிய பலவித அலங்கார வேலைப்பாடுகளுடன் அந்த பிரம்மாண்டமான திருமண மண்டபம் ஜொலித்தது. வாயிலுக்கு வெளியே முப்பெரும் திருமண விழா என மிகப்பெரிய கட் அவுட் வைக்கப்பட்டு Mugilan weds Malarkodi, Dinesh weds Magizhmathi, Arjun weds Nilamathi என தர்மோகோலால் அழகாக அலங்கரித்து எழுதப்பட்டிருக்க மூன்று பெண்களும் தங்களது இணைகளுடன் கட் அவுட்டில் புன்னகையுடன் ஜொலித்துக் கொண்டிருந்தனர்.